ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO. நான் அருண். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, டிட்வா புயல் நோக்கி போயிட்டு இருக்கோம். அதனால் என்னோட நண்பர் அருணோட கனவு இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆமாம், நம்ம நண்பர் அருண் வந்து முன்னாடி பைபாஸ் 7ஆம் நம்பர் வைக்கல தான் புது வீடு கட்டியிருக்காரு. அவரோட கனவு இல்லம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கு தான் நீ குடி போயிருக்காரு. வந்திருக்கோம் நவம்பர் 30ஆம் தேதி. மழை பிச்சு எடுத்துட்டுங்க. டிட்வா புயல் வேறு ஒரு பக்கம் போட்டு கொண்டுட்டு. ஏன்னா நேற்று 23ஆம் தேதி நைட்டு வரைக்கும் மழை பிச்சு எடுத்துருக்கு. காலைல ஏதோ லைட்டாக விட்டுருந்துச்சி. அப்படியே நாங்கள் வர்றதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. நம்ம நண்பர்கள்லாம் சிங்கப்பூர்ல வந்திருக்காங்க வேறு. ஏகப்பட்ட பேர் முகூர்த்த டேட்டில் வந்து இது மாதிரி கல்யாண தேதி வச்சிருக்கப்ப, குடி போகிற வச்சிருக்கப்ப மழை ஒரு பக்கம் டெல்டா மக்களே போட்டு கொண்டுட்டு, ஏன்னா ரொம்ப பாதிப்பு இருந்தாலும் அந்த குடி போகிறதுக்கு காலையிலே வர்றப்ப கொஞ்சம் காலைல மழை விட்டுருந்துச்சு. புயல்லாம் கரையை கடந்துட்டு ரொம்ப அருமையாக வீடு கட்டியிருக்காப்புல. ரொம்ப கனவு படம். இவர் தான் அருண், நம்ம நண்பர். என் பேருடைய இவர் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் கூட வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப வருஷமாக அந்த வீடை கட்டுறோம்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டு சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காரு. அவரோட கனவு இல்லம் அவர் பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. கீழே 2 ரூமு, மேலே 2 ரூமு, மொத்தம் 4 பாத்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட ஹால், பெரிய ஹாலோட கிச்சன்லாம் இன்டீரியரோட அருமையாக பண்ணியிருக்காப்புல. ரூமு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அவரோட இன்னும் மேலே கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க் முடியலை. மற்றபடி ரொம்ப அருமையாக எல்லாம் முடிஞ்சிட்டு ஃபினிஷிங் முடிஞ்சிட்டு இந்த மாடியில் மட்டும் இது மாதிரி அவனை நினச்ச மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாம் அருமையாக முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. அதோட வீடு ஃபினிஷிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காப்புல. நம்ம நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. மற்ற நண்பர்கள்லாம் சிங்கப்பூரில் இருக்காப்புல. மற்றவங்களாம் வர முடியலை. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரூம்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காரு. மாடியில் இருக்குது. ரொம்ப ஹால் பெரிய ஹாலாக பால்கனியோட அழகாக இருக்குது. உள்ள எல்இடி ப்ரொஜெக்ட்லாம் வைக்க போகிறாரு. அவர் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு இடமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காப்புல. இது கெஸ்ட் ரூம்னாரு, அருமையாக பண்ணியிருக்காப்புல கெஸ்ட் ரூம்லாம். பாத்ரூமுக்கே ஃபேன் போட்ட ஒரே ஆள் இவர் தான். அருமையாக பண்ணியிருக்காப்புல. எல்லா ரூமும் ஏசி தான், ஸ்கிரிப்ட் ஏசி தான் பண்ணியிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா படுத்தே குளிக்கலாம். பாத்ரூமுக்கே ஃபேன் போட்ட ஒரே ஆள் இவர் தான். அருமையாக பண்ணியிருக்காப்புல. அதோட எனக்கு இந்த சீலிங் தான் பிடிக்கும். மேலே சன்செட்டோட பார்க்கலாம். அப்புறம் உள்ள இந்த பக்கம் வந்தீங்கன்னா பால்கனி, பெரிய பால்கனி இருக்குது மாடியிலேயே, மொட்டை மாடியிலேயே. இந்த வீட்டோட இன்னொரு வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோ ஃபுல்லாக முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு போடலாம்னு இருக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து குடி போகிறப்ப எல்லாருமே கூட்டம்லாம் மக்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம ஊர் கண்டிப்பாக மட்டும் ரிலேஷன், அவங்க ரிலேஷன் எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால் லாஸ்ட்டாக ஃபோட்டோ எடுத்து கிளம்பிட்டோம். அதனால தான் வீடியோ ஃபுல்லாக கரெக்டாக போட முடியல. இன்னொரு வாட்டி இன்னொரு நாள் கண்டிப்பாக போடுவேன். லாஸ்ட்டாக சாப்பிட உட்காந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா ஸ்வீட்டு, பொங்கல், பூரி எல்லாம் பயங்கரமாக டிஃபன்லாம் ரெடி பண்ணியிருந்தாப்புல. நம்ம ஸ்வீட்டோட ஆரம்பிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். வெளில பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸு குழந்தைங்களாம் வந்துருந்தாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு விசிட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Okay, bye.